நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 19, 2025 மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீனராசிக்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்க போகிறது. சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய புகழ் ஸ்தானத்திலையும் உயர்வான ஒரு மதிப்பு தரியாதை தரக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மீனராசிக்கு இதுவரை ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். அதே நேரத்தில் ஜென்மச்சனியும் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் ஒரு உச்சகிரகமான சூரிய பகவான் இருக்கிறது சில பேருக்கு கண்கள் போன்ற விஷயங்களை சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். கண் வலி, கண்கள் சிவந்த மேனிக்கு இருக்கிறது, தலை சூடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வகையில் கண் பார்வை அமைப்புகளில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் கூட கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது சிறு சிறு பூச்சிகளோ இல்லைன்னா ஏதாவது தூசுக்களோ விழுகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதிக நேரம் இரவு முழுக்க கண் விழித்து வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி மீனராசிக்கு வருமான விஷயங்களை தடைகள் எதுவும் இருக்காது. ஏன்னா வரக்கூடிய வருமானம் அப்படியே செலவாகிறது அப்படிங்கிற கவலை மட்டும்தான் நிறைய மீனராசிக்கு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வருமானம் உங்களுக்கு உண்டு, பதவி உயர்வு உண்டு, மரியாதை கௌரவம்லாம் உண்டு. உங்களுடைய புகழுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் புகழுக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாத மாதிரியான சூழல்கள்லாம் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் மீனராசிக்கு நிச்சயமாக இருக்கிறதுனால உங்கள் குலதெய்வத்தை மட்டும் நீங்கள் என்றைக்குமே மறந்து விடக்கூடாது. தினமும் ஒரு நிமிடமாவது உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுடைய ஜென்மச்சனியோட தாக்கம்லாம் குறையும். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு பாலபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சர்வமும் சிவமயம்தான். அண்ட சராசரத்தின் நாயனே அவர் தான். இந்த நவக்கிரகங்களை இயக்குறதும் அவர் தான். சரிங்களா? நேரடியாக நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் முறையிடும் பொழுது உங்கள் துன்பங்கள்லாம் ஓடி போகும். உங்கள் தாய் தந்தையர் மீதான கோபங்கள், அவங்களால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியலங்கிற ஒரு மனஸ்தாபங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஓடி போயிடும். கோபம் வேண்டாம், நிதானத்தோடு இருங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். நன்றி.